இது என்னடா கொக்கா?
எல்லாம் என்ன இருக்கு, எல்லாம் போட்டு பாருங்க.
எல்லாமே இருக்கா இதுல? மகிழி.
வா, அங்க ஏதாவது ஜூஸ் குடிச்சிருவோமா?
ம் ம் ஓகே ஓகே.
கடை இருக்குது. ஆ ஏய் யாரு வாங்க. ஐஸ்கிரீம்லாம் இல்லை, கூலி குடி.
ஏய், இது பேர் என்னடா? வாவ், செம்மையா பறக்குது.
யாரு வா போலாங்க. அடுத்தது வா போலாம், முதல்ல பார்க்க போலாம். ஆ வா வா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாங்க பாரு.
என்னது இது? ஓ, ஐஸ் கியூட்டா.
கருப்பு கலர்ல வித்தியாசமா இருக்குது.
கொச்ச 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 கொச்சன்னு இருக்கு. இதுக்குன்னே எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. மேல மேல வரைக்கும் இருக்குது.
இங்க பாரு. இது உள்ள இருக்குது, ரெண்டு வெளியில நிக்குது பாரு.
பாருங்க மக்களே, பாருங்க.
மேல இந்த இடத்துல உள்ள வர முடியாம உள்ள இருக்கிறது வெளில போக முடியாம.
ம்.
யாரு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இங்க என்ன இருக்குது? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வா. மேல பாரு சாமி, மேல பாரு.
ஹாய். டட்டாய்ஸ்.
இது டாடா டாடா.
டர்ட்டிலா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, தான் டர்ட்டில். ஸோ இதில் குட்டி குட்டியான டர்ட்டில்ஸ்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
டாடா கிடையாது, இது turtle.
Turtles.
Turtle turtle turtle. எந்த டர்ட்டில்? இது என்னது?
Tan Vicky amazing. Yes. ஓ, நீங்க மலேசியாவா? ஆ, thank you. So பாருங்க, அழகா குட்டி குட்டியா இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு?
இப்ப தண்ணிக்குள்ள போய் பாத்தீங்கன்னா
நான் இங்கே 2 ஹவர்ஸாக சுத்திட்டு இருக்கேன். பட் சைக்கிள் ரவுண்ட் போறதுனால.
Okay, bye bye, thank you. Instruction போட்டிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட், ஸோ லைவ்ல இருக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க.
சிவப்பு காது ஆமை.
இதுல ஒண்ணுமே இல்ல.
அங்க ரெண்டு இருக்கா இல்ல?
அது இல்லாம ரெண்டு இருக்கு.
வாங்க போயிட்டு. டேய், தடியெல்லாம் கொடுக்க தெரியல, வா, அங்க நிறைய இருக்கும், வா, அங்க போவோம் முதல்ல. வா. ஆனா அந்த மான.
இங்கே பாத்தீங்களா மானு அப்படியே நேரா பாக்குற மாதிரியே இருக்கா உங்களுக்குலாம். ஸோ அது பக்கத்துல போய் கை கொடுக்கலாம். பட் நான் ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டேன். பாருங்க, அந்த பிளாஸ்டிக் நிற்கிது எதுவும் கிடைக்காம. VR Muthuraman, வணக்கம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன். இங்கே ஒரு மானு.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே.
ஸோ லைவ்ல இருக்க மறக்காம லைக் பண்ணுங்க. இது எந்த ஊரா? வண்டலூர் ஜூ. ஸோ எல்லாருக்கும் தெரியும் வண்டலூர்னா. ஸோ வண்டலூர் ஜூல தான் இருக்கும். எஸ் எஸ், உங்களுடைய முன்னோர்களும் இங்கே தான் இருக்கிறாங்க பாருங்க.
இந்த டீ சூப்பரா இருக்குடா. இந்த டீ சூப்பரா இருக்குங்க.
வேணாமா? சரி, அப்ப நீ அம்மா கிட்ட இரு.
ஏய் அங்க பாரு, மான் நிக்குது பாரு.
இந்தா, புடி. ஏ புடி.
ஆ ஓகே, வா வா வா, நான் மான் காமிக்கிறேன், மான் காமிக்கிறேன் வா.
நான் போய் ஒண்ணு தின்னுட்டு வரேன். சுசு போகணுமா?
ஸோ அங்க பாருங்க மானு.
ஆ சரி, குடிச்சிட்டு சுத்தி போடு.
சுசு
ஹாய். சிச்சோ, பிளாஸ்டிக் கப்ப திங்குது. அது திங்காது, அது திங்காத, கொடுத்துரு. சோச்சோ
சாப்பிட்டு ஒண்ணும் இல்ல.
சிச்சோ, அது திங்காதடா, வேண்டாம்.
ஆனா திங்க்.
ஏய் மகி விடு.
இதுல வந்து இந்த இது சட்டுன்னு இதாகக்கூடாதுங்கிறதுக்கு மெழுகு போட்டு, ஆமா மெழுகை போட்டு அப்பதான் டெம்பரா இருக்கும்.
சோச்சோ. ஸோ வாங்க, உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் காமிக்கிறேன்.
கரும்பு சக்கரை இருக்கு இல்லையா, அதுல தயார் பண்றாங்க.
நெக்ஸ்ட் என்னன்னா, ஸோ இது என்ன பேர்ட்ஸ்னு கண்டுபிடிங்க, ஓகேங்களா? பேர்ட்ஸ் இல்லை, கொக்கு. ஸோ அழகா இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
நான் என்ன கேவலமான.
பாண்டி வணக்கம். நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? நான் சென்னையில இருக்கேன். ஸோ நான் சென்னையில இருந்து தான் பேசுறேன். ஸோ நான் இப்போ வந்து பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டதுனால ஸோ நாங்கள் வண்டலூர் ஜூக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே நிறைய அனிமல்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஹாய் ராஜா.
வருமையில கேட்டுருக்கான். இதுக்கு மேல நடக்க முடியாது.
நீங்கள் எந்த ஊர்? நானா? ஸோ நான் வந்து பாண்டிச்சேரி. ஸோ இங்கே கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கிறனால ஸோ நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கோம். ஸோ அப்படியே குட்டீஸ்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்காக வண்டலூர் ஜூவில் வந்துட்டு ஸோ அனிமல்ஸ்லாம் நிறையா பார்த்துட்ருக்கோம். பாலாஜி, ஹாய் பாலாஜி. அழகாக இருக்குது. நான் ஆல்ரெடி சிங்கம் புலி எல்லாமே பார்த்துட்டேன். பட் அது என்னால் லைவ் போட முடியல. பட் அங்கே லைவ் நெட்டும் ரொம்பவே கவர் ஆகலை, கட்டாய் கட்டாய் வந்துடுச்சு. ஸோ இங்கே நல்லா கிளியராக கிடைக்கிறதுனால ஸோ உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். Thank you. So 2 like போட்டிங்களா? Thank you Balaji. Queen of பாண்டின்னு சொல்லுங்கள். அப்படியா? ரொம்ப thanks.
2 like போடுங்க, 4 லைக் போடுங்கன்னு மாதிரி சொல்லிட்டே இருந்தா அவங்க லைக்கே போட மாட்டாங்க.
ஹாய் ராஜா, நீங்கள் தெலுங்கு பேசுவீங்களா? சாரிங்க, எனக்கு தெலுங்கு தெரியாது. மகி, இந்த சைடில் மங்கி எங்கேயாவது இருக்கா என்ன?
இல்ல.
முடிஞ்சிச்சா?
இல்ல.
அட்மாஸ்பியர் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்க்க, இயற்கை. ஸோ என்னால் இதுதான் இப்போதைக்கு காமிக்க முடியுது உங்ககிட்ட. ஸோ ஆல்மோஸ்ட் நான் எல்லாமே பார்த்துட்டேன். எனக்கு நெட் டவர் கிடைக்கிறதுனால ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன். ஸோ எனக்கு இப்போ தான் கிடச்சிச்சு. சரி வாங்க அந்த சைட் போயிட்டு பார்க்கலாங்க என்னென்ன இருக்குன்னு. சைக்கிளை ரைட் போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். ஏண்டா அங்கே என்ன இருக்கு? ஏன் மகி? ஆ புரியல. ஏயா வேற எங்கடா இருக்குது?
எதுவும் பிடிக்கலையா?
என்னது?
எதுவும் பிடிக்கலையா?
இல்லையே, நீங்க வந்துட்டேன்ட்டு நான் வந்துட்டேன்.
போய் வாங்க வேண்டியதானே நீ?
சரி வா, வாடா.
டீ போடல.
இதெல்லாம் வேண்டே பண்றது. கழுத்து புடி.
போட்டுன்னா டொம்முன்னு வந்துருவ.
போலாம் வா. உனக்கு என்ன சிஸ்டம்?
வேணும்னே பண்ற அதெல்லாம். அங்க பாரு, கொக்கு பாரு. வேணும்னே பண்ற சீக்கிரம். சரி இரு, அண்ணாவோட பேக் வாங்கிக்கிறேன். டேய், அக்கா இங்க வரதே பெருசு. அவனெல்லாம் நீ சுத்தி வச்சுதான். என்ன வேணும்னே இதெல்லாம் பண்ற? தலை வலிக்குது, பரவாயில்ல. நீ ஒழுங்கா உட்காந்தாதான் வலிக்காது. இப்படி இரு.
ஸோ நான் இங்கே வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, எனர்ஜி இல்லை. ஸோ கொஞ்சம் டீ குடிக்கலான்னு இருக்கேன். நான் சாப்பிட்டுட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே.
இது வந்து